கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 12/1/2026 திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். He who fears the Lord has a secure fortress, and for his children it will be a refuge. கர்த்தருடைய நாம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை? திடமுள்ள, அசைக்க முடியாத ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. அவருடைய சந்ததிகளுக்கும் அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதங்களாக இருக்கும்படிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சந்ததிகளுடைய சந்ததிகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனிதனுடைய வாழ்க்கை குறித்து சங்கீதம் 128 நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இந்த வார்த்தைகளை நான் ஞாபகப்படுத்தி படிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட தெரிந்தால் அந்த வார்த்தைகளை என்னோடு கூட சொல்லி பாருங்கள். ஒரு மனிதன் யார் ஒருவர் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார்களோ, வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கிய நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவன் உள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலவேளைக்காக நன்றி. கர்த்தர் தாமே எங்களோடு கூட இருந்து எல்லா காவலோடும் விலக்கி மறைத்து பாதுகாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளின்படி நாங்கள் இன்னும் கர்த்தருக்கு பயந்து நடக்க, தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாக்கப்பட, ஆசீர்வாதம் மகிழ்ச்சியும் அதிகமாய் தங்க நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுறோம். இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாரையும் நம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ். வாட்ஸ்அப் 9345353730.